வாதத்தை போக்கக்கூடிய சக்தி உண்டு.
ஓஹோ!
வாதம் எண்பத்தி நாலுக்கும் இதை மருந்தா கொடுக்கலாம். மஞ்சளா கூட சேர்த்து அதை வச்சுன்னு வந்தீங்கன்னா எவ்வளோ விரைவில் குணமாகும்ன்றது, அதாவது மந்திரம் போட்டார் போல மாயாஜாலம் செஞ்சால் போல அந்த புண்ணே காணாமல் போயிடும்.
ஆமா.
அழுகுன புண்கள் கூட நோய் உண்டான மக்களுக்கு பெருமருந்து பெருவிருந்து,
ம். கண்டிப்பாய்யா.
அந்த அளவுக்கு இதுல சக்தி உண்டு.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
யோகமிலாஸ் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் சரவணன் பேசுகிறேன். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய வைத்தியர் திரு மணிகண்டன் சார் இருக்காரு. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
பின்னாடி இருக்கு, கையிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இதனுடைய பலன்கள் என்ன, இது எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கலாம் வாங்க. ஐயா சொல்லுங்க.
ஐயா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அலரி செடியானது எல்லாம் விஷச்செடியாகவே பார்க்குறாங்க.
கண்டிப்பா. ஏன்னா
இந்த செ இந்த செடியில் பூ இல்லை, காயும் இல்லை,
ஆனா இதுல பாலெல்லாம் வரும் இல்லையா?
இதில் பால் வரும்.
ம் ம்.
அதாவது மூத்தோர்கள் இதை எப்படி சொன்னாங்கன்னா, அலறி உண்டால் திளறி வாழலாம்,
ஓஹோ! ஓகே.
மிடுக்கா வாழலாம்.
ஓ!
இப்போ எப்படி எட்டி கொட்டை ஒரு விஷம், அந்த விஷத்தை எப்படி மருந்தாக்கி வாத நோய்களை போக்குறோமோ அதே மாதிரி இந்த அலரி கொட்டைக்கும் வாதத்தை போக்கக்கூடிய சக்தி உண்டு.
ஆமா. ஓகேயா. ம். ஓஹோ!
வாதம் எண்பத்தி நாலுக்கும் இதை மருந்தாக கொடுக்கலாம்,
ஓஹோ! இப்போ பார்த்தீங்கன்னா வாதம் பார்த்தீங்கன்னா வாதத்தால் நிறைய நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருது. அதுக்கே கொடுக்கலாம்ன்றீங்க.
அதுக்கே கொடுக்கலாம்.
ஓகே.
அது இல்லாமல் சர்க்கரையினால் ஏற்படக்கூடிய புண்களுக்கு, ஆறாத புண்ணுக்கு அரளிப்பார் தீட்டிப்பார்.
ம். ம். ம்.
இந்த அலரிப்பால் எப்படி பயன்படுத்தணும்? இந்த எண்பத்தி நாலு வாதத்துக்கும் இதனுடைய விதையை அப்படியே உண்டால் விஷம், செத்து போயிடுவோம்.
ஆ. ஆ. ம். கண்டிப்பாய்யா. ஆ.
ஆனால் எட்டிக்கொட்டை மாதிரி மருந்தாக்கி உண்டால் மனிதனுக்கு விருந்தாகும்.
ம் ம்.
நோய் படைத்தவர்களுக்கு, அதாவது நோய் உண்டான மக்களுக்கு பெருமருந்து பெருவிருந்து,
ம். கண்டிப்பாய்யா.
அந்த அளவுக்கு இதுல சக்தி உண்டு.
ம் ம்.
இதனுடைய பாலை ஒரு கிண்ணத்தில் பிடித்து ஒரு சுத்தமான காட்டன் துணியில நினைச்சிடணும்.
ஓகே. ம்.
அதை நினைச்சிட்டு சுட்டு கறியாக்கி, சுகர் புண்ணு எவ்வளோ நாள் புண்ணு ஆறல ஐயா புழு வச்சுட்டுக்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு மஞ்சளா கூட சேர்த்து அதை வச்சுன்னு வந்தீங்கன்னா எவ்வளோ விரைவில் குணமாகும்ன்றது, அதாவது மந்திரம் போட்டார் போல மாயாஜாலம் செஞ்சால் போல அந்த புண்ணே காணாமல் போயிடும்.
ஓகே. ம். ஆ ஆ. ம். ஆமாம்.
அழுகுன புண்கள் கூட
ஓஹோஹோ! இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுகர் புண்ணு வர்றதுக்கான காரணம் சுகர்னால் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த சுகர் புண்ணு வந்துருச்சுன்னா காலில் அடிபட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை அந்த சுகர் புண்ணுனால கால் அடிபட்டாலும் காலில் வந்து ஆணியை குத்துனாலும் அவங்களுக்கு அந்த வலியே இருக்காது. ஏன்னா காரணம் என்ன, அந்த சுகர் புண்ணு அவைகளை முற்றிலும் குணமாக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
முற்றிலும் குணமாக்கிடும்.
இந்த புண்ணு பார்த்தீங்கன்னா எத்தனை நாள குணமாக்கலாம்?
இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருடம் மூணு வருடங்களா இருக்குதுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ ஆ ஆமாய்யா.
காலை மாலை ரெண்டு வேளை படிகாரத்தோட சேர்த்து வச்சு கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்குதுங்க.
ஆ ஓகே ஓகே. ம். ஆமாய்யா.
அஞ்சுலேருந்து பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு ரிசல்ட் தெரியும்.
ம் ம். நேயர்களே பார்த்தீங்கன்னா சுகர் புண்ணுனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டு வரீங்க. கண்டிப்பாகவே இந்த சுகர் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களும் சரி, சுகர் புண்ணுனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிபட்டாலும் தெரியாது, ஒரு வேளை அந்த செருப்பு கிழிஞ்சி ஏதாவது ஆணிகள் அடிபட்டாலும் சரி, அந்த அங்கே அந்த இடத்துல ரத்தம் வந்தாலும் தெரியவே தெரியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு அஞ்சு நாள்லேருந்து பத்து நாளுக்குள்ளவே நம்ம போட்டால் குணமாகணும்னு ஒரு அற்புதமான ஒரு ரிசல்ட்டை சொல்லியிருக்காரு ஐயா. மீண்டும் இன்னும் என்ன என்னென்ன மருத்துவம் செஞ்சுக்கலாம் ஓகே ஐயா.
வா வாத நோய்க்கு சொல்கிறேன். இதனுடைய காய்ந்த விதையை எடுத்துன்னு வந்து முறைப்படி சுத்தி பண்ணி
ஓகே. ம் சரியா.
முறைப்படி சுத்தி சுத்தி பண்ணிட்டு உள்ளுக்கு சாப்பிட்டு வர பொடித்து வச்சு வெந்நீரில் உள்ளுக்கு சாப்பிட பக்கவாதம் சரியாகுங்க.
ஓகே. ம். ஓகேயா. ம். நேயர்களே பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பக்கவாதத்தினால இருந்தாலும் சரி, வாதத்தினால் வந்தக்கூடிய வலிகள் எதுவாக இருந்தாலும், எத்தனை விதமான வாதகமாக வாதமாக இருந்தாலும் சரி, நீங்கள்
முகவாதம் பக்கவாதம் ரெண்டு எண்பத்தி நாலு வாதத்துக்கும் இது மருந்தா பயன்படுத்தலாம்.
ஆமாம், நீங்கள் கண்டிப்பாகவே டாக்டர்கள் ஆலோசனைப்படியும் அதே போல் சித்த பக்கத்தில் இருக்கிறதான சித்த மருத்துவர்களை நீங்கள் அணுகி இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி வாதத்துக்கான மருந்து இதில் செய்கிறாங்களாமே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்வி நீங்கள் கேட்டு நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு அற்புத பலனை த காணலாம். ஐயா இப்போ பார்த்தீங்கன்னா வாதத்துக்காக முன்ன சொன்னீங்க. வாத வலிகளுக்கு வாதத்தினால் வரக்கூடிய வலி, வாத வலிகள்ன்ற பார்த்தீங்கன்னா பேக் பெயின் அதிகமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த முதுகு தண்டு திடீர்னு பிடிச்சி எழுந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு பிடிச்சிக்கு மாதிரி இருக்கும். அங்கங்கே திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சொல்ல முடியாத ஒரு வேதனை வாதத்தால் வரும். இவங்களுக்கு நம்ம எப்படிப்பட்ட மருந்தை நம்ம பண்ணிக்கலாம், ஆயில் ஆகாத காட்சி நம்ம பயன்படுத்தலாம்.
இது எப்படிப்பட்ட மருந்து பண்ணணும்னு நீங்கள் கேட்டீங்க.
ம் ம்
இதனுடைய பச்சை காயை கொண்டு வந்து நல்லா முத்துன காயாக இருக்கணும்.
ம். சரி.
நீர் விட்டு நல்லா அலசிடுங்க. அந்த பால் போக அலசிடணும்.
ஓகே ஓகே.
அலசிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆற விடுங்க.
ஓகே.
ஒன்றுக்கு ரெண்டாக இடித்து இதனோடு அமோகரா கிழங்கு, வாதநாராயணன், சரக்கொன்றை இது மூணும் எடுத்து எண்ணெயில் இட்டு காய்ச்சி, எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய்,
இடிச்சிட்டு ஓகே. ஆ. ம் ம். சரகொன்றை இது மூணு எடுத்துக்கலாம். ம் ம். ஓஹோ ஓகே. கடுகு எண்ணெய்.
கடுகு எண்ணெய் வேப்பெண்ணெய் ரெண்டும் கூட்டாக சேர்த்துங்க.
ம் ம் ம்.
காய்ச்சி தைல பதத்தில் இறக்கி உடலுக்கு நைட்டில் தடவிட்டு காலையில் உடல் பொறுக்கக்கூடிய சூடு நீரில் நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அற்புதமான பலன் தரும்.
ம். ஓகே. ஐயா இந்த இந்த வாத தைலம் பார்த்தீங்கன்னா இப்படி செஞ்சுக்கலாம். ஓகே. இந்த வாத தைலம் பயன்படுத்தும் போது உள்ள இருக்கிற வாதங்கள் வெளியேறி பார்த்தீங்கன்னா எத்தனை நாளாக குணப்படுத்துங்க அது?
அதாவது நோயின் அடிப்படை பொறுத்து.
ஓகே.
இப்போ நான் ஒரு அஞ்சு வருஷம் இருக்குது, ஆறு வருஷம் இருக்குதுறான்னாக்கா சிறிது சிறிதாக வெளியே வந்துடும்.
ம். ஆ. கண்டிப்பாக.
இன்னைக்கு தேய்ச்சறேன்னா உடனே ஆக மாட்டேன்னா, இன்னைக்கு காலைல தேய்ச்சேன் சார், இன்னைக்கு மதியம் ஆகலை அப்படின்னு கூடாது.
ம். ம்.
இப்போ உடம்பு அடிப்படை வலி இருக்குது அப்படின்னு தேய்ச்சிங்கன்னா முத்துன நோயாக இல்லாமல் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குதுன்னா அஞ்சுலேருந்து பத்து நாள் ரிசல்ட் கொடுத்துரும்.
ம். ம். ம்.
நேரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாதத்தினால நம்ம பாதிக்கப்பட்டிருப்போம், அந்த வாத வலிகளால் பாதிக்கப்பட்டிருப்போம். சொல்ல முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா வலிகள் இருக்கும். இவர் சொன்னது போல் அஞ்சு நாளிலிருந்து பத்து நாளுக்குள்ளவே இந்த வாத வலிகள் நமக்கு, அதாவது இன்ஜெக்ஷனை போட்ட மாதிரி நிற்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வாத வலிகளுக்காக இப்படி இவர் சொன்னது போல் நீங்கள் ஒரு வேளை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பக்கத்தில் இருக்கிறதான பட்டதாரி மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கிறதான வைத்தியர்களை நீங்கள் அணுகி இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஐயா சொன்னது போல், அதாவது வாதம் எண்பத்தி நாலு இவைகளுக்கு ஒரு அற்புதமான மருந்து. மேல்பூச்சாக எப்படி பயன்படுத்திக்கிறது, உள்ளுக்கு நாம் எப்படி எடுத்துக்கிறது, இது இதனுடைய விஷயங்கள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நமக்காக பார்த்தீங்கன்னா திரு மணிகண்டன் சார் இவ்வளோ நேரம் நமக்கு சொன்னார். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் சரணம். நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம்.
ஐயா வணக்கங்க.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசின் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.